Hello friends, welcome to mom's kitchen. இன்று இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வெற்றியை பெற்றுத்தரும் வெற்றிலை தீபம். இந்த வெற்றிலை தீபத்தின் சிறப்பு சிறப்பு அம்சங்கள் என்ன, எதற்காக ஏற்றுகிறோம், எந்த கிழமைகளில் ஏற்றணும், எந்த கடவுளுக்கு ஏற்றணும், எப்படி ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதோட சிறப்பம்சம், அதாவது எதற்காக ஏற்றுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்குமாறு கடவுளிடம் வேண்டு வேண்டுதல் வைக்க, அடுத்து நமது கவலைகள் இன்றி வாழ வைக்க, நம் கஷ்டங்களை அகற்ற, நமக்கு குழந்தை பாக்கியம் கிட்ட, செல்வம் தலை தோங்க, நம் பிள்ளைகள் படிப்பில் வெற்றி பெற, நம் உழைப்பில் உயர்வு வேண்டி, நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்ய, அதாவது கணவன் மனைவி பிரச்சனையோ, இல்லை அப்பா மகன் சண்டைகளோ, இல்லை அப்பா மகள் சண்டைகளோ, இல்லை அம்மா மகன் அம்மா மகள், அல்லது சகோதரர்களுக்கிடையே இருக்கிற சண்டை, இல்லைன்னா உறவுகளுடன் உள்ள மனக்கசப்பு, இப்படி எல்லாமே வந்து இதில் அடங்கும். அடுத்து சொத்து பிரச்சனையில் தீர்வு கிடைக்கிறதுக்கு, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்குன்னு எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த விளக்கு ஏற்றி வழிபடுறது வந்து நல்ல சிறப்பம்சத்தை தருது. எந்த கடவுளுக்கு இதை ஏற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு இந்த வெற்றிலை தீபம் மிகவும் சிறப்பானது. அதாவது இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி அழகன் முருகனிடம் சரவணபவனே உன்னையே சரணடைகிறோம், எங்கள் சங்கடங்களை போக்கி சந்தோஷம் அருள்வாய் முருகா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் கந்தா கருணையின் வடிவானவனே அப்படின்னு மனமுருகி இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி அவனிடம் வேண்டும் போது நம்ம வேண்டியது நமக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உண்மை. நம்மளுடைய கஷ்டங்கள் நம்மை விட்டு விலக இந்த வெற்றிலை தீபம் வந்து நம் வாழ்க்கைக்கு வழிவகுக்குது. எந்த கிழமைகளில் இந்த தீபம் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, முருக கடவுளுக்கு கிழமைகளிலேயே ஏற்றது செவ்வாய்க்கிழமை. அதனால் செவ்வாய்க்கிழமையில் வருகிற செவ்வாய் ஓரை இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவது வந்து அவ்வளவு விசேஷமானது. இந்த செவ்வாய்க்கிழமையில் வருகிற இந்த செவ்வாய் ஓரை அப்படின்னா எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை ஏழு டு எட்டு. இந்த மூன்று வேளைகளில் நீங்கள் எந்த நேரம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த முருகப்பெருமானுக்கு இந்த வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமைகளில் ஏற்றி வழிபடணும். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய்க்கிழமைகளில் ஆறு செவ்வாய் இந்த வெற்றிலை தீபத்தை வந்து நம்ம ஏற்றி வழிபட்டோம்னா நமக்கு அவ்வளவு சிறப்பு, அவ்வளவு நன்மை கிடைக்குது. அது மட்டும் இல்லை, நாற்பத்தெட்டு நாள், அதாவது மனமுருகி ஒரு மண்டலம் முருகக் கடவுளுக்கு இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நினைத்த காரியம் கைகூடும். இந்த தீபம் ஏற்றும் போது வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செஞ்சு கோலமிட்டு முருகனை வழிபாடு பண்ணுறது வந்து அவ்வளவு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற பொருளையே வைத்து அவனுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி படைக்கலாம். அதோடு விரத முறைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது ஒருவேளை வந்து விரதம் எடுக்கலாம். முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை ஒரு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளில் வர்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்லையுமே வந்து நீங்கள் விரதம் எடுக்கலாம். அப்படி விரதம் எடுக்க முடியாதவர்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம் வந்து அசைவ உணவை தவிர்த்திருக்க வேண்டும். இதுபோல் நம்ம வந்து முருகனிடம் மனமுருகி வேண்டும் போது வந்து கண்டிப்பாக நம்மளோட மனக்கவலைகளை போக்கி நமக்கு வந்து மனமுருகி அவர் நம்ம மீது மனமுருகி அவரே வந்து நமக்கு வந்து அருள் புரிவார். ஆறு வெற்றிலை கொண்டு இந்த அறுபடை வீடு கொண்ட ஆறு முகனுக்கு நாம் வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் நமது கஷ்டங்கள் தீர்ந்து மன நிறைவான வாழ்க்கை அந்த கந்தன் கண்டிப்பாக நமக்கு கருணை காட்டுவார். இந்த பலனை எல்லோரும் பெறணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த பதிவை விட்டிருக்கோம். இந்த வெற்றிலை தீபம் பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.